இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், அமமுக சார்பில் மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியலை அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்று வெளியிட்டுள்ளார். இதில் முதல் கட்டமாக இருபத்தி நாலு மக்களவை தொகுதி மற்றும் ஒன்பது இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன் விபரத்தை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக திருவள்ளூரில் திரு பொன் ராஜா அவர்கள் நிற்கிறார். தென் சென்னையில் டாக்டர் இசக்கி காப்பையா நிற்கிறார். ஸ்ரீபெரும்புத்தூரில் திரு ஜி தாம்பரம் நாராயணன் நிற்கிறார். இதே போல காஞ்சிபுரத்தில் திரு ஏ முனுசாமி நிற்கிறார். விழுப்புரத்தில் வானூர் திரு என் கணபதி நிற்கிறார். சேலமில் வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் அவர்கள் நிற்கிறார். நாமக்கல்லில் திரு பி பி சாமிநாதன் நிற்கிறார். ஈரோட்டில் திரு கே சி செந்தில்குமார் நிற்கிறார். திருப்பூரில் திரு எஸ் ஆர் செல்வம் அவர்கள் நிற்கிறார். நீலகிரியில் திரு எம் ராமசாமி நிற்கிறார். கோயம்புத்தூரில் திரு என் ஆர் அப்புதுரை நிற்கிறார். பொள்ளாச்சியில் திரு எஸ் முத்துக்குமார் நிற்கிறார். இதே போல கரூரில் திரு என் தங்கவேல் நிற்கிறார். திருச்சியில் திருமதி சாகுபாலா தொண்டமன் நிற்கிறார். பெரம்பலூரில் திரு எம் ராஜசேகரன் நிற்கிறார். சிதம்பரத்தில் டாக்டர் ஏ இளவரசன் நிற்கிறார். மயிலாடுதுறையில் திரு எஸ் செந்தமிழன் நிற்கிறார். நாகப்பட்டினத்தில் செல்வி டி செங்கோடி நிற்கிறார். தஞ்சாவூரில் பேராசிரியர் திரு பி முருகேசன் இருக்கிறார். சிவகங்கை நேர்போகி திரு வி பாண்டி நிற்கிறார். இதே போல மதுரை மாவட்டத்தில் திரு கா டேவிட் அண்ணாதுரை நிற்கிறார். ராமநாதபுரத்தில் திருவாதூர்நாத் ஆனந்த் நிற்கிறார். தென்காசியில் திருமதி ஏ எஸ் பொன்னுத்தாய் நிற்கிறார். திருநெல்வேலியில் திரு ஞான அருள்மணி நிற்கிறார். இதே போல ஒன்பது சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல்களை பார்க்கலாம் வாங்க. இதில் முதலாவதாக பூவிருத்தவல்லியில் திரு டி ஏ ஏழுமலை அவர்கள் நிற்கிறார். பெரம்பலூரில் திரு பி வெற்றிவேல் அவர்கள் நிற்கிறார். இதே போல திருப்பேரூரில் திரு எம் கோதண்டபாணி நிற்கிறார். குடியத்தமில் திருமதி சி ஜெயந்தி பத்மநாபன் நிற்கிறார். ஆம்பூரில் திரு ஆர் பாலசுப்ரமணி நிற்கிறார். அரூரில் திரு யார் முருகன் அவர்கள் நிற்கிறார். மானாமதுரையில் திரு எஸ் மாரியப்பன் கொன்னேடி நிற்கிறார். சாத்தூரில் எதிர்கோட்டை திரு எஸ் சுப்பிரமணியன் நிற்கிறார். பாமக்குடியில் எஸ் முத்தையா அவர்கள் நிற்கிறார். தற்போது இந்த தகவல்கள் தான் அவங்க அறிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த தகவல்கள் தான் அவங்களோட கட்சியினரிடையே அதிகமாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.